தேவாலயத்துல பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு துப்பாக்கி முனையில அவங்க முன்னாடி வந்து நின்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் ரெண்டு தேவாலயத்துல சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெண்கள், முதியவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்கும்போது உள்ள துப்பாக்கி ஏந்திய ஒரு குழுக்கள் உள்ள போடுறாங்க. அவங்க துப்பாக்கி முனையில அத்தனை பேரையும் கடத்திட்டு போறாங்க. இந்த சம்பவம் நடந்தது நைஜீரியாவுல. அங்க கடுனா அப்படிங்கிற ஒரு மாநிலத்துலதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு தேவாலயத்துக்குள்ள துப்பாக்கி ஏந்திய குழுக்கள் உள்ள புகுந்து துப்பாக்கி முனையில அத்தனை பேரையும் வலுக்கட்டாயமா கடத்தி இழுத்துட்டு போயிருக்காங்க. ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, நூத்தி எழுபத்தி ரெண்டு பேரை கடத்திட்டு போயிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து மொத்தமா தப்பிச்சது ஒன்பது பேர். அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க போயிட்டாங்க. மீதி இருக்கிற நூத்தி அறுபத்தி மூணு பேரையுமே அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க. யாருடைய செல்போனும் தொடர்பு கொள்ள முடியவே இல்லை. அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. ரீச் பண்ண முடியாததுங்கிறதுனால பாதுகாப்பு படையினர் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா கிறிஸ்துவ தேவாலயத்துல புகுந்து இவ்வளவு பேரை கடத்திட்டு போயிருக்குங்கிறது சாதாரண விஷயமா இல்ல. ராணுவம் தேடும் பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதற்கு பின்னணியில யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுல ஆயுதம் தாங்கிய குழுக்கள் நிறைய இருக்கு. அங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. கிறிஸ்டியன்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வர ஒவ்வொரு தடவையும் தென்னாப்பிரிக்காவை சொல்லி சொல்லுவாரு. இப்ப நைஜீரியாவில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவங்க கடத்தப்பட்ட அந்த குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள், பெரியவர்கள் எல்லாருமே அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெரியாம உறவினர்களா ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க.